சுகுணா, நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். தேர்தலுக்கு முன்பும் வந்து ராமேஸ்வரம் இங்க வழிபாடுகள் எல்லாம் முடிச்சுட்டு போறாரு. தேர்தல் தேதி அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிடுது. அதன் பிறகு கடந்த முறை 2019லயும் உத்தரகாண்ட்ல கேதார்நாத் அவர் வந்து அங்க போய் தியானம் இருந்தார். அந்த கேம்பெயின் முடிச்ச லாஸ்ட் டேக்கு அடுத்த நாள் எல்லாரும் அமைதியாக இருந்துட்டு அடுத்த நாள் ஓட் போட போகிற அந்த நாட்களில் அவர் அங்கே இருந்தார். இப்போ வந்து ராமேஸ்வரம் வருகிறார். திரும்ப கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் போய் திரும்ப அவர் இருக்க போகிறார் அப்படிங்கிறது. இந்த ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இது வந்து தேர்தல் களத்தில் என்ன மாதிரி எதிரொலிக்கும்? காங்கிரஸ் இப்போ போய் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்கு, இது ஒரு விதி மீறல் அப்படின்னு புகார் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய பார்வை?
ஏற்கனவே 6 கட்ட தேர்தல்கள் முடிந்து விட்டது. இப்போ கடைசி ஒரு கட்ட தேர்தல் தான். அதுவும் வந்து ஒரு 60க்கும் குறைவான தொகுதிகளுக்கு தான் தேர்தல் நடக்கப் போகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவர் என்னென்னா பொதுவாக வந்து தேர்தலுக்கு முதல் நாள் அந்த பிரச்சாரங்கள்லாம் முடிந்து விடுங்கிறது தெரியும். 1ஆம் தேதி தேர்தல்னால் 30ஆம் தேதி பிரச்சாரங்கள்லாம் முடிகிறது. ஆனால் பிரச்சாரம் முடிந்ததற்கு பிறகும் கூட இவர் இன்னும் 2 நாட்கள் தியானம் இருக்க போகிறார். தியானங்கிறத பிரச்சாரத்தில் சேர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறதுனாலுமே கூட பிஜேபியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மோடியை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கும் அரசியலுக்குமான இடைவெளி அப்படிங்கிறதே இல்லை. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் வந்து வழிபாடு செய்வது, தியானம் இருப்பது, யோகா செய்வது, இது எல்லாமே வந்து தனிப்பட்ட உரிமை. மோடி வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணினார் அப்படின்னா அது எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு, தேர்தல் முடிவு வரக்கூடிய அன்றைக்கு நீங்கள் எப்படி இருப்பீர்கள் அப்படிங்கிறப்ப வந்து நான் யாரையுமே அனுமதிக்க மாட்டேன், யாரு கூடயுமே பேச மாட்டேன், நான் அதிகமாக வேலை பண்ணுவேன், அன்னைக்கு அதிகமாக தியானத்தில் இருப்பேன், எந்த கவன சிதறலுமே இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அப்படி அவர் தனியாக இருக்கார். இப்போ ரஜினிகாந்த் இப்போ இமயமலையில் வந்து கோயிலில் தியானம் இருக்கிறார் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு விளம்பரமாக மாற்றப்படுகிறது அப்படிங்கிறப்ப தான் அது வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. அப்போ இதுவுமே ஒரு வகையில் இப்போ பிரச்சாரத்துக்கான ஒரு யுக்தியா. இப்போ பொதுவாக தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இப்போ எம்ஜிஆர் சிலை இருக்குது, அண்ணா சிலை இருக்குது, இல்லை பெரியார் சிலை இருக்குது அப்படின்னா அதை மூடி மறைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காலகாலமாக தெரியும் அந்த தெருவில் அண்ணா சிலை இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை அது அகற்றின பிறகும் அது அண்ணா சிலை தான். நீங்கள் மூடி மறைச்சது பிறகு மேஜிக் மாதிரி அண்ணா சிலை காமராஜர் சிலையாக மாறப்போகிறது கிடையாது. ஆனாலும் தேர்தல் ஆணையம் இதை வந்து செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் செய்கிறதுன்னு சொன்னால் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும், அண்ணாவுடைய சிலையை எம்ஜிஆருடைய சிலையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு பிரதமர் ஒரு மத அடிப்படையில் தன்னுடைய தனிப்பட்ட வழிபாட்டை அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே உட்காந்து விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்ண போகிறாரு, சுற்றுலா பயணிகள் அங்கே அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறப்ப தான் இதுவும் ஒரு பிரச்சாரமாக மாறுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையில் இருக்கிறத பார்க்குறோம்.
ஒரு பார்வை வைப்பாங்கல்ல, ஒரு சுற்றி திரிந்து ஒரு சூறாவளி பரப்புரை முடித்து விட்டு அவர் வந்து ஒரு ஓய்வுக்காக, அமைதிக்காக, மன அமைதிக்காக இங்கு வருகிறார். அதை நாம் அப்படியான ஒன்றா பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி அதற்குள் இருக்கத்தானே செய்கிறது.
மன அமைதிக்காக வருகிறார்னா இப்போ மன உளைச்சல் இருக்கார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களாங்கிறது எனக்கு தெரில.
இல்லை, ஓய்வெடுக்கிறதுங்கிறத அர்த்தத்துல இருந்து சொல்றேன். மன அமைதிக்கு அப்படியே ஆப்போசிட் வெர்சனை நீங்க பிடிச்சிங்கன்னா நான் என்ன செய்ய?
இல்லை, அதான் அதை இப்போ ரெண்டு விதமாக பார்க்கலாம். அவர் வந்து ஒரு தியானம் இருப்பதுங்கிறது தனிப்பட்ட முறையில் அவருடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு விருப்பம் சார்ந்த ஒன்றாக இருக்கலாம். அப்படின்னா அவர் வந்து இதை வந்து இவ்வளோ விளம்பரம் பண்ணி பண்ண வேண்டியதில்லை. தனியாக அவர் வந்து ஒரு ரூம்லேயோ வீட்லேயோ இல்லை கட்சி ஆஃபீஸ்லேயோ இருந்து விட்டு போகலாம். இல்லை நீங்கள் சொன்னது மாதிரி வந்து இதை வந்து ஒரு நிறைவாக ஒன்று அதை பண்ணுறாரு தியானம் பண்ணுறது அப்படின்னா தேர்தலாம் முடியட்டுமே, என்ன அது 2 நாள் அடுத்த நாளில் முடிஞ்சிடே போயிடல, 1ஆம் தேதி முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னால் ஒன்று 2ஆம் தேதி வந்து தியானம் இருக்கலாம், அல்லது தேர்தல் முடிவு 4ஆம் தேதி வந்துச்சுன்னா 5ஆம் தேதி கூட வந்து அவர் தியானம் இருக்கலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒருத்தர் தியானம் இருந்து தர்ம யுத்தத்தை ஆரம்பித்தாருங்கிறது நமக்கு தெரியும். அது பிசு பிசுத்து ஃபெயிலியர் ஆனதும் நமக்கு தெரியும். ஏன் இப்போ மறுபடியும் இவர் அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே தியானம் இருக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல.
இல்ல, அதில் இரண்டு கேள்வி இருக்கு. கடந்த முறையும் 2019 தேர்தலின் போது இதே மாதிரி அவர் போய் கேதார்நாத்ல இருந்தது. இப்பையும் அதே மாதிரி கடைசி நாள் கடைசி கட்ட பரப்புரையை முடிச்சுட்டு அவர் தியானத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடிய மெசேஜா நீங்க என்ன பார்க்குறீங்க? அது
இப்போ கடந்த முறை வந்து இப்போ தியானம் இருப்பது அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி போன முறை அவர் இருந்தார் அப்படிங்கிறதோட இந்த தியானத்தை நம்ம பொருத்தி பாத்திர முடியாது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து அப்படி பொதுவாகவே நம்ம மதத்துக்கும் அரசியலுக்கும் இடையில இடைவெளி இருக்கணும் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒரு நவீன ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். காந்தியே கூட தொடக்க காலத்தில் மதமும் அரசியலும் ஒன்றாக இருக்கணும்னாரு. அப்புறம் அவரே வந்து அதை வந்து பிரித்து தான் இருக்க வேண்டும், அதற்கு எதிராகத்தான் நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு காந்தி சொல்றார். ஆனால் பொதுவாக பிஜேபி மதத்தையும் அரசியலையும் சேர்த்து தான் வந்து தன்னுடைய அரசியலை வந்து முன்னெடுக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த தேர்தல் நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த பிரச்சாரங்களை பொறுத்த வரைக்குமே எத்தை தின்றால் பித்தை தெளியும் பித்தம் தெளியுங்கிற மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். இது எந்த அளவுக்கு அது போயிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எப்படியான எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்குன்னா, இந்த மதம் பற்றி இதை பற்றியெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொன்று வந்து இந்தியா என்பது வந்து ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே சட்டம், ஒரு ஒற்றை அடையாளத்தில் தான் இருக்கணும், தேசியம்ங்கிறதா முக்கியம், தேசியம் தெய்வம் இருக்கணுங்கிற அப்படிலாம் பிஜேபி சொல்லி கொடுக்கக்கூடிய அதே பிஜேபி ஒடிசாவுக்கு போனால் வந்து அங்கே நீங்கள் எப்படி ஒரு தமிழர் அங்கே ஆள்வது அப்படின்னு ஒரு பிராந்தியவாதத்தை அங்கே முன்வைப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ் மொழியை புகழ்ந்து பேசுவது, நான் எனக்கு தமிழ் மொழியை வந்து தெரியவில்லை என்பதற்காக வருத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறது, தட்டு தடுமாறி சில வார்த்தைகள் தமிழில் பேசுவது பண்ணிட்டு ஒடிசாவில் போகும்போது தமிழர்களுக்கு எதிராக பேசுவது அப்படிங்கிற நிலைப்பாடு. இப்போ அவர் இப்போ ஏன் அதை தமிழர்களை கூல் பண்ணுவதற்காக கன்வின்ஸ் செய்வதற்காக இங்கே வருகிறாரா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொரு
தமிழ்நாடு கோவில்களை தேர்வு செய்வது தேர்தலுக்கு முன்பு தொடங்கி தேர்தல் பரப்புரை முடியும் பொழுது தமிழ்நாடு கோயில்களை தேர்வு செய்வதை இதை வந்து எப்படி நீங்க இதுல பொருத்தி பார்க்குறீங்க?
இப்போ தமிழ்நாடு என்பது இப்போ ஏற்கனவே ஒரு டிபேட்டு தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொன்னாங்க, இது பெரியார் மண் கிடையாது, பெரியாழ்வார் மண் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்னா பெரியார் பெரியாழ்வார் ரெண்டும் கலந்ததாகத்தான் இந்த மண் இருக்கிறது. பெரியாழ்வாரை ஏற்றுக்கொள்கிற மக்கள் தான் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கள்ளழகர் திருவிழாவை வந்து பெரியார் சில பக்கத்தில் நின்று பார்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். அவர்கள் பெரியாரை விரோதியாக பார்ப்பது கிடையாது. பெரியாரியத்தை முன்வைக்கக்கூடியவர்களும் கூட அந்த மக்களும் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்கிறார்களே தவிர அவர்களிடம் வந்து அவர்களை எதிரியாக பார்ப்பது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர்களை கோயிலில் நுழைவதில் அவர்களை அர்ச்சகர்கள் வந்து அவர்களை கோயிலுக்குள் நுழைப்பதற்கான உரிமை வரைக்கும் போராடக்கூடியவர்களும் பெரியாரை முன்வைப்பவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் இப்போ பிஜேபி பொறுத்தவரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆன்மீகம்ங்கிறது இருக்கிறது, இதை வந்து பெரிய அளவில் தங்களுக்கான அரசியலாக மாற்றிவிடணும். அதனால தான் இந்த காசி சங்கமம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் அவங்க நடத்தினாங்க. ஆனால் அது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறது வந்து வேலியாத்திரிலிருந்து ஆரம்பித்து காசி சங்கம் வரைக்கும் தொடர் முயற்சிகள் தோல்வியை தழுவுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, அது இந்த எக்ஸ்ட்ரீம் எந்த அளவுக்கு போயிருதுன்னா, இப்போ சமீபத்தில்
எப்படி அதை தோல்வின்னு நீங்க கணக்கிடுறீங்க?
இல்லை இப்போ வேலியாத்திரை, ஆமாம், இப்போ ராமர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ பிஜேபி தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறது.
எந்த இல்லை அதுக்கு நீங்க ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பீங்கல்ல.
தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ராமர் வழிபாடுங்கிறது மிக குறைவு தான். முருகன் வழிபாடுங்கிறது தான் ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம். இப்போ முருகனை அவமானப்படுத்தி விட்டார்கள், கந்தசஷ்டி கவசத்தை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த காலண்டர் அட்டையிலெல்லாம் வேல் செஞ்சு ஒரு வேல் யாத்திரை அப்படிங்கிறத ஒன்று பிஜேபி பண்ணாங்க. ஆனால் அந்த தேர்தலில் வந்து வேல் யாத்திரை நடத்தின முருகனே அவர் பேருமே முருகனே படுதோல்வி அடைந்து அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக மத்திய அமைச்சராக செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இப்போ திருக்கோயிலில் வந்து மதமாற்றம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விஷயத்தை எடுத்தார். அது அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், குறிப்பாக மதம் சார்ந்து எடுக்கக்கூடிய எந்த விஷயங்களையுமே அவர்களுக்கு கை கொடுப்பதில்லை என்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, இப்போ மதத்தை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா, இப்போ ஒடிசாவில் என்ன பேசியிருக்கிறாரு மோடினா, நவீன் பட்நாயக் உடல்நலம் குன்றிவிட்டது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கிறது, நாங்கள் ஆட்சியை வந்ததற்கு பிறகு அதை வந்து விசாரிப்பதற்காக ஒரு விசாரணை ஆணையம் வைப்போம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருச்சுன்னா, இது வந்து ஒரு சமநிலை நிதானமே இல்லாமல் போகிறதா இந்த இவருடைய பிரச்சாரம், இவருடைய மனநிலை அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வருது. ஏற்கனவே இங்கே ஒருத்தர் வந்து தர்ம யுத்தம் தியானம்லாம் பண்ணி ஜெயலலிதா மரணத்திலே மர்மம் இருக்குன்னு ஒரு விசாரணை ஆணையம்லாம் வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து சசிகலா மீது பலருமே சந்தேகப்படுகிறார்கள், அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் யான் இந்த திருவிளையாடல் நிகழ்த்தினோம்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் ஆறுமுகசாமி ஆணையத்தில் விசாரணை இது பண்ணார். அதுக்கு பிறகு வந்து பிஜேபி தான் ஓபிஎஸ் பின்னாடி இருந்தது அப்படிங்கிறத ஓபிஎஸ்ஸே சொன்னார். அதை பற்றி அதுக்கப்புறம் என்ன ஸ்டாண்டுங்கிறதே பிஜேபி சொல்லவே இல்லை. ஜெயலலிதா மரணம் பற்றியோ ஆறுமுகசாமி ஆணையம் கமிஷன் பற்றி எதுவுமே சொல்லவில்லை. இப்போ இதை அப்படியே நட்டாத்தில் விட்டுட்டு திடீர்னு போய் ஒடிசாவில் இப்போ நவீன் பட்நாயக் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது அவங்க கட்சிக்காரங்க பார்த்தவங்க அங்கே இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக அங்கே ஆட்சி புரிந்திருக்காங்க, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து எதை பேசுறதுனே தெரியாம தான் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களோ. நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு மன உளைச்சல் பாதிக்கப்பட்டு தான் இங்கே கன்னியாகுமரி தியானத்துக்கு வந்திருக்கிறார்,
என் மேல கேஸ் எழுதாதீங்க, நான் மன உளைச்சலை சொல்லலை. ஒரு சூறாவளி பரப்புரைக்கு பிறகான மன அமைதி அப்படிதான் நான் சொன்னேன்.
மன நிம்மதி தேடி.
என்னுடைய பதம் அந்த நோக்கி தான்.
அதான் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்திருக்கிறார்.